சின்ன சின்ன வெளிச்சங்கள். துபாயிலே பணிபுரிந்த ஒருவர் தாயகம் திரும்பிய பொழுது விலை உயர்ந்த ஒரு உணவகத்திற்கு சென்று சில பதார்த்தங்களை ஆர்டர் செய்துவிட்டு அமர்ந்திருக்கிறார். வாசலை பார்த்து கொண்டிருக்கிறார். வாசல் வழியாக பழைய அழுக்கு ஆடையோடு ஒரு சிறுவன் அவரையே வெறித்து பார்த்து கொண்டிருக்கிறார். பின்னால் அவனது தங்கையும் இருக்கிறார். இந்த மனிதர் என்ன செய்தார்? உடனே வெளியே சென்று அவர்கள் இருவரையும் அழைத்து வந்து அமர வைத்து சாப்பிட கொடுத்தார். அவர்களும் நன்றாக சாப்பிட்டார்கள். சாப்பிட்டு விட்டு ஒரு புன்னகை மலர்களை உதிர்த்து விட்டு அவர்கள் வெளியேறினார். இவர் ஆர்டர் செய்த அந்த உணவை அவர் சாப்பிடவே இல்லை. அப்படியே அந்த குழந்தைகளின் அழகை பார்த்து கொண்டிருந்தவர் இப்பொழுது பில் கேட்டார். ஓட்டல் முதலாளி பில்லுக்கு பதிலாக ஒரு கவரை கொடுத்தார். அதில் மனிதாபிமானத்திற்கு பில் போட எங்களிடம் இயந்திரம் இல்லை, உங்களுக்கு நல்லது நடக்கட்டும் என்று எழுதியிருந்தது. சிந்தித்து பார்க்க வேண்டும் பெருமக்களை. மனிதநேயம் இன்றைக்கு செத்துப்போய்விடவில்லை. மனித நேயம் என்பது கிலோ என்ன விலை என்று கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்திலே மனித நேயத்திற்கு பில் போட இயந்திரம் இல்லை என்று சொன்ன அந்த வைர வரிகள் இன்றைக்கு வலிமை பெறுகிறது பெருமக்களை. இன்றைக்கும் மனித குலம் பிறரை எப்படி மகிழ்ச்சிப்படுத்துவது என்பதிலேதான் அடங்கி இருக்கிறது. மகிழ்வித்து மகிழ் என்று சொல்லுவார்கள். பிறரை மகிழ்விப்பதிலேதான் உண்மையான ஆனந்தம் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டால் வாழ்க்கை உங்களுக்கு வசமாகிவிடும். பிறரை மகிழ்விப்போம், வெற்றி பெறுவோம். நன்றி.